இனிமே கண்ணை முடிவு கடலை எண்ணெய் வாங்கலாம் ஏன்னா மந்த்ரா எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு பரத் மாதா கி அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திரு ராஜவேட் அவர்கள் பேசுகின்ற பொழுது அதிக நம்பிக்கையோடு வரும் தேர்தலிலே பாரதிய ஜனதா கட்சி ஒரு மிகப்பெரிய வெற்றியை தமிழகத்தில் பெறும் என்கின்ற நம்பிக்கை தெரிவித்தார்கள் ஆனால் உண்மையிலே நாங்கள் காலத்தில் பல ஆண்டுகளாக வேலை பார்த்தாலும் கூட அந்த நம்பிக்கை தற்போது ஏன் அதிகமாக இருக்கிறது என்றால் பொதுவாக சண்டே ஆப்டர் எல்லாரும் வீட்டில் அமர்ந்து சன் டிவி பார்க்கணும் படுத்து உறங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாலையில் இந்த ட்ரிப்ளிகேட் பகுதியில் ஒரு அரங்கம் நிரம்பும் அளவுக்கு தேசிய சிந்தனையாளர்கள் ஒரு கூட்டத்துக்கு வருகை தருகிறார்கள் என்றால் இதுதான் உண்மையான மாற்றத்துக்கான அறிகுறியாக நான் பார்க்கிறேன் இந்த ஏற்பாடு செய்து இந்த மேடையில் பேசுவதற்கு வாய்ப்பு வழங்கிய பிஜேபி அவர்களுக்கும் அண்ணன் பேசும்போது கேப்ட என்ன அண்ணன் சொல்றீங்க நீங்க என்ன அண்ணன் சொல்லி வயசை குறைச்சுக்கிறாரு அதோட பழக்கம் அது திரு அண்ணன் செல்வி அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த திரு ஆடிட்டர் சுந்தராமன் அவர்களுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நிகழ்ச்சிக்கு பெருந்திரளாக வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என் வணக்கத்தை பணிவன்போடு தெரிவித்துக் கொண்டு எப்போதுமே ஒரு ஸ்டேஜ்ல பேச்சாளர் நிறைய பேர் தான் பேசக்கூடாது நம்ம பேச ரொம்ப சுமாரா தெரியும் நீங்க ரெண்டு அற்புதமான பேச்சாளர்கள் திரு ராஜவேல் நாகராஜன் அவர்களும் எனக்கு பின்னால் பேச இருக்கும் உங்களை மிரட்ட இருக்கும் பட்டிமன்ற புயல் அண்ணன் திரு மணிகன் அவர்களும் மேடையில் இருக்கிறார்கள் அவர்களுக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இங்கே வருகை திரு மது அவர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மேலே இருக்கக்கூடிய மாவட்டத்தின் தலைவர் திரு அவர்களுக்கும் வணக்கத்தை கூறி இன்றைய தினம் ஒரு டாபிக் கொடுத்தாங்க அதுல வந்து எனக்கு மை விஷன் ஃபார் அமேசிங் தமிழ்நாடு அதாவது அற்புதமான தமிழ்நாடை அமைப்பது எப்படி என்கின்ற தலைப்பில் பேச வேண்டும் என்று எனக்கு கூறப்பட்டிருந்தது அமேசிங் தமிழ்நாடு எப்படி உருவாக்க வேண்டும் என்றால் ஒரு பொற்கால ஆட்சி அமையும் போதுதான் அது உருவாக்க முடியும் பொற்கால ஆட்சி இருந்துச்சா இல்லையா என்று கேட்டால் அதாவது ஆப்டர் இண்டிபெண்ட் இந்தியா இந்தியாவுக்கு முன்னாடி இருந்த பொற்கால ஆட்சி இல்லாமல் ஹிஸ்டரி புக்ஸ்ல படிக்க முடியல நம்ம மறந்துட்டோம் ஆனால் இன்டிபெندண்ட் இந்தியாவுக்கு பிறகு என்ன பொற்கால ஆட்சி ஒன்று இருந்தது நான் அரசி எல்ல எல்கேஜி படிக்க காலத்துல இருந்து ஐ அம் அன்காம்ப்ரமைசிங் बीजेपीல் அதிலே எந்தவிதமான சமரசும் செய்யாமல் பாஜகவல் மட்டும் 17 ஆண்டுகளாக பயணித்து வருகிறேன் ஆயினும் மாற்று சிந்தனையை சார்ந்த காங்கிரஸ் கட்சியில் இருந்து வந்த கர்ம வீரர் காமராஜர் ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி என்பதை ஏற்றுக்கொள்வது எனக்கு எந்த விதமான ஆட்சியமனையும் கிடையாது நீங்க கைத்தட்டு பார்க்கும்பொழுது உங்களுக்கு அதுக்கு ஆட்சேபனை கிடையாது ஏன் கர்மவீரர் காமராஜர் ஆட்சி பொற்கால ஆட்சி என்றால் அனைவருக்கும் தரமான கல்வி அனைவருக்கும் தரமான மருத்துவம் என்கின்ற அடிப்படையிலே தமிழகத்தில் ஆட்சி அமைத்தவர் திரு கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் ஆனால் மாற்று சிந்தனையாக இருந்தாலும் கூட இன்றைய காலகட்டத்தில் இந்திய திருநாட்டில் இது இரண்டையும் கொடுக்கக்கூடிய ஒரே கட்சி பாஜக மட்டும்தான் என்பதுதான் நிரந்தரமான உண்மை காமராஜரோட கனவை தூக்கி பிடித்து தமிழகத்தில் மட்டும் இல்லை இந்திய திருநாட்டில் குவாலிட்டியான எஜுகேஷன் சிறந்த உதாரணம்

அப்படி காமராஜரோட கனவை நினைவேற்க நினைவாக்கக்கூடிய ஒரே கட்சி இன்னைக்கு இந்தியாவில் இருக்கும் என்றால் அது பிஜேபி தான் காங்கிரஸ்காரன் காமராஜரா மறந்து பல காலம் ஆச்சு இப்படி ஒரு சூழ்நிலை காமராஜர் ஆட்சியை தூக்கி எறிய காரணமாக இருந்தது திராவிட முன்னேற்ற கழகம் அவருக்கு பின்னால் அண்ணாதுரை அவர்கள் தமிழகத்தினோட சிஎம் மாறாரு ஆனா அண்ணாதுரை இருந்து மிக தந்திரமாக ஆட்சியை கைப்பற்றி தமிழகத்தின் முதல்வரானவர் திரு கருணாநிதி அவர்கள் முதல்வரான தமிழ்நாடோட நிலைமை என்ன ஆச்சு என்பது எல்லாத்துக்குமே தெரியும் அவர் முதல்வரான செய்த முதல் காரியம் தமிழகத்தில் இருந்த புரோபிஷன் அதாவது ஆல்கஹால் இல்லாத ஒரு சூழ்நிலையை மாற்றி அதற்கு அவர் கூறிய காரணம் அரசாங்கத்துக்கு போதுமான வருமானம் சாராயத்தை விற்க போறோம் என்று சொல்லி தமிழகம் முழுவதிலும் சாராயத்தை ஆறு போல ஓட வைத்தவர் திரு கருணாநிதி அவர்கள் அன்னைக்கு ஆண்டு கால திராவிட ஆட்சியிலே தமிழகத்துக்கு ஏற்பட்டது வளர்ச்சியா வீழ்ச்சியா என்று கேட்டால் வீழ்ச்சி மட்டும்தான் என்பதுதான் உண்மை இந்த வீழ்ச்சிக்கு காரணம் இந்த ஐம்பது ஆண்டு கால ஆட்சி குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தோட அந்த காலத்தில் அதிகப்படியான அவதிகளுக்கு மக்கள் ஆளகக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் சரி இது எப்படி சரி செய்ய போறோம் அமேசிங் தமிழ்நாடுக்கு என்ன ஒரு விஷன் அது எப்படி நடைமுறையில் சாத்தியம் என்கின்ற கேள்விக்கு வந்து இதற்கு பதில நான் கடைசியில சொல்லணும் ஆனா நான் முதல்ல சொல்லிடுறேன் தமிழகத்துல மீண்டும் பொற்கால ஆட்சி அமேசிங் தமிழ்நாடு என்று ஒன்று ஏற்பட முடியும் என்றால் அது பாஜக ஆட்சி அமைந்தால் மட்டும் தான் சாத்தியம் இரண்டாயிரத்தி இருபத்தி இது துவங்க வேண்டும் இதற்கு பிள்ளையார் சொல்லியே நம்ம வரப்போகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே போடுவது நம் ஒவ்வொருவரின் கடமை நீங்க அரசியல்ல வந்து நேரடியாக இல்லாமல் இருக்கலாம் ஆனா இட் இஸ் த டியூட்டி ஆஃப் எவ்ரி சிட்டிசன் ஆஃப் அ ஸ்டேட் டு என்ஷோர் தட் அவர் ஸ்டேட் பிகம்ஸ் நம்பர் ஒன் அகேன் அதற்கு நம்ம அனைவரும் ஒன்று கூடி அவர் பார்ட் டு பிளே இது ஒரு கட்சியோ ஒரு இயக்கமோ தனி மனிதரோ சேர்ந்து செய்யக்கூடிய விஷயம் கிடையாது நம்ம அனைவரும் சேர்ந்தாதான் என்னைக்கு நீங்க போயிட்டு அந்த ஓட் மிஷின்ல உங்க பிங்கரை பிரெஸ் பண்ணி வாக்கு அளித்தீர்களோ அன்னைக்கு இவர பார்ட் ஆஃப் பாலிடிக்ஸ் நீங்களும் அரசியல் இருக்கீங்க ஆக்டிவா கேம்பெயின் பண்ணாம இருக்கலாம் உங்களோட ஒவ்வொரு ஓட்டும்தான் இந்த மாநிலத்தோட தலையெழுத்தை இந்த நாட்டோட தலையெழுத்தை நிர்ணயித்துக் கொண்டு இருக்கிறது ஆகவே இந்த டூ தௌசண்ட் ட்வெண்ட்டி போர் என்பது வெரி குரூஷான நாங்க நல்லாட்சி கொடுக்க போறோம் சொன்னா பத்தாது நல்ல எம்பிகளை நம்ம கொடுக்கும் பொழுது அவர்கள் மத்திய அரசாங்கத்தோட திட்டங்களை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை நம்ம ஏற்படுத்த முடியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தை தாமராட்சி மலருவதற்கு பிள்ளையார் சொல்லி இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் பார்லிமெண்ட் எலெக்ஷன் இது நம்ம செய்து காட்ட வேண்டியது நமக்கு கடமை சரி பிஜேபி பார்த்தா என்ன செய்ய போறாங்க திஸ் ஆல்ரெடி போல் ப்ராமிசஸ் இன்றைக்கி இந்திய திருநாட்டில் கேரளா போன்ற மாநிலத்தில் கூட நவோதியா பள்ளிகள் இருக்கின்றன தமிழ்நாட்டில் மட்டும்தான் நவோதியா பள்ளிகிற கான்செப்டே இல்லை குறைந்த கட்டணத்தில் சிறந்த கல்வி தரக்கூடிய நவோதியா பள்ளிகளை தமிழகத்தில் அனுமதிக்காதது ஏன் என்றால் திராவிட முதலாளிகளோட ஸ்கூல் பிஸஸ் அடிப்பற்றுங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்க பார்க்கையில் விழக்கூடிய பைசா குறைஞ்சுங்க ஒரே காரணத்துக்காக மாணவர்களுக்கு நல்ல தரமான கல்வி கொடுக்காத இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம்

இது பாலிடிக்ஸ்ல அப்பாற்பட்டது ஒவ்வொரு மனிதரோட ஒவ்வொரு பெற்றோரோட ஒவ்வொரு தாய் தந்தை பாட்டி தாத்தா என்று வீட்டில் கூடிய அனைவருக்கும் மிகப்பெரிய கவலை இன்னைக்கு தமிழகம் இந்திய திருநாட்டின் ட்ரக் கேபிட்டலாக மாறி இருப்பது மிகப்பெரிய வேதனை இது இந்த சொசைட்டில பாத்தீங்கன்னா லோவர் இன்கம் குரூப்ல ஆரம்பிச்சு மிடில் இன்கம் குரூப்ல இருந்து கோடீஸ்வரா இருக்காங்க வரைக்கும் எந்த ஒரு தாய்மாரும் தகப்பனோ தன் பிள்ளை போதைக்கு அடிமையாவதை விரும்ப போவது கிடையாது அதை அனுமதிக்க மாட்டார்கள் ஆனா இன்னைக்கு வெக்க கேடு தமிழகத்தை சார்ந்த ஒரு நபர் இன்டர்நேஷனல் ட்ரக் பின் கிங் பின் ஆக மாறி இந்த ட்ரக் வேர்ல்ட கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கா என்பது பெருமைப்படக்கூடிய விஷயம் கிடையாது தமிழகத்தின் சுந்தர பிச்சை வந்து நம்ம மார்த்தட்டி சொல்லுவோம் ஆனா இன்னைக்கு சாதிக் பாஷா வந்ததுனால தமிழகத்துக்கு ஏற்பட்டிருக்கூடிய தலைக்குணிவுக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் காரணமாக மாறிவிட்டார்கள் இதை நான் கைத்தட்டுறக்காக சொல்ல மிகுந்த வேதனையோடு சொல்றேன் உலகத்தில் கூடிய நிறுவனங்களுக்கெல்லாம் தலைவர்களாக தமிழகத்தை சார்ந்தவர்கள் வரும் பொழுது இன்னைக்கு இந்த இன்டர்நேஷனல் கிங்பின் மலேசியா ஆஸ்திரேலியா நியூசிலாந்து நடக்கக்கூடிய ட்ரக் டிராபிக் தமிழகத்திலிருந்து ஒருத்தர் இதுக்கு தலைவனாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார் அதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் துணை போயிருக்குது என்பது மிகுந்த மனவேதனையும் வருத்தத்தையும் கொடுக்கக்கூடிய விஷயம் எல்லாருக்கும் ஒரு பெரிய அசிங்கம் இப்படி ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது இதை நம்ம உடனடியாக எதிர்கொள்ள வேண்டும் ஏற்கனவே எங்கள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவருக்கு பாஜக ஆட்சிக்கு வந்தவுடன் படிப்படியாக ஏன்னா ஒரே நாளில் வந்து கொண்டு குடிப்பவங்களுக்கு தெரியும் வந்து எவ்வளவு கேடுகட்ட விஷயம் அதை அவர்களை அழித்து விடும் அதனால படிப்படியாக குறைக்கப்பட்டு விவசாயிகளை ஊக்குவிக்க கூடிய கள்ளுக்கடைகள் திறக்கப்படும் என்பது அண்ணாமலை அவர்களோட வாக்குறுதி அதை ஏற்கனவே பேசியிருக்காங்க

இன்னைக்கு இதெல்லாம் காலத்தின் கட்டாயம் அவசியம் இதெல்லாம் செய்ய வேண்டும் நீங்க பெங்களூர்ல பாருங்க இந்தியாவோட ஐடி ஐடி கேபிட்டல் ஆனா காரை கழுவ கூடாது கையை கழுவ கூடாது காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த உடனே எப்படியோ தெரியல ஒரே ஆண்டு இல்ல இன்னைக்கு தண்ணீர் பஞ்சம் மக்கள் அவதிப்படக்கூடிய ஒரு கேவலமான சூழ்நிலை இந்தியாவோட ஐடி கேபிட்டலுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது சென்னை வந்து வெகு தூரத்துல இல்ல சென்னையில் பாத்தீங்கன்னா இரண்டு எக்ஸ்ட்ரீம் மே மாசம் ஆனா தண்ணிக்கு பஞ்சம் ரோட்ல இன்னைக்கு வரைக்கும் லாரி வந்தா குளத்தோடிக்க கூடிய மக்களை நம்ம பார்க்க முடிகிறது நவம்பர் டிசம்பர் மாதம் வந்தா கழுத்து வரைக்கும் தண்ணி தண்ணியை பார்த்து ஓடக்கூடிய மக்களையும் பார்க்க முடிகிறது ஐராணி கேள்வி ரெண்டு சிட்டுவேஷன் நடக்கக்கூடிய ஒரே சிட்டி இந்தியா இருக்கும் சென்னை மட்டும்தான் தெனாலி படத்துல வர அந்த கமல்ஹாசன் மாதிரி தண்ணியை பார்த்தாலும் பயம் தண்ணி இல்லைனாலும் பயம் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு கேவலமான நிலைமை இந்த திராவிட ஆட்சியாளர்கள் ஏற்படுத்தி இருக்காங்க மழை தண்ணியை கூட தீடி கொண்டு போய் கடல்ல விட்டுறாங்க அதை வந்து பண்ணி சேவ் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இல்லாத ஒரு விஷன் இல்லாத ஒரு திங்கிங் இல்லாத மக்களுக்கு என்ன தேவை என்று யோசிக்காத அரசாங்கத்தின் காரணத்தினால் இன்று வரை வருஷ வருஷம் மழை வருது வருஷ வருஷம் கஷ்டப்படுறோம் நான்கு மாதம் கழிச்சு வந்து இல்லாமல் இருக்கோம் ஆனா இதுக்கான எந்த விதமான ஒரு எஃபர்ட் எடுத்து சல்யூஷன் என்பது இன்னைக்கு வரைக்கும் கொடுக்க முடியல இந்த ஆட்சியாளர் ப்ராப்ளம் மட்டும்தான் இருக்கு ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன்ஸ் கிடையாது ஸோ இதை உருவாக்கும் பொழுது தான் அமேசிங் தமிழ்நாடு என்கின்ற விஷன் செயல்படுத்த முடியல பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் சரி செய்ய வேண்டும் உங்களுக்கு தான் நிறைய பேர் ட்ரிப்ளிகேன் சார்ந்தவர்கள் தான் உங்களுக்கு தெரியும் ஏரியாவோட டிராபிக் எப்படி இருக்குன்னு சொல்லி வர்ஸ்ட் டிராபிக் சுச்சுவேஷன் சென்னையில் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது நம்ம பெங்களூர் நோக்கி பயணிச்சு பெங்களூர் டிராபிக் எல்லாத்துக்குமே தெரியும் பெங்களூர் பெங்களூருக்கு அதே கேவலமான டிராபிக் சென்னையிலையும் வரப்போகிறது

தலைநகர்ல இருந்து ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி கொண்டு போய் நான் பஸ் ஸ்டாண்ட் வைக்கிறேன்னு சொன்னா அது வந்து அதுக்கான விடை கிடையாது இன்னைக்கு சென்னையில் எலெக்ட்ரிக் ட்ரெயின் இருக்கு மெட்ரோ ட்ரெயின் இருக்கு ஆனாலும் டிராபிக் குறையில அதே டிராபிக் நெரிசல் ரோட்ல இருந்து கொண்டே இருக்கிறது இதற்கு நம்ம என்ன தீர்வு காண போகிறோம் நம்ம எல்லாம் விரவால் பார்ட் ஆஃப் சென்னை வி நீட் டு அண்டர்ஸ்டாண்ட் ஒன் திங் சென்னை ஆஸ் அ சிட்டி இஸ் சச்சுரேட்டட் இன்னைக்கு வந்து வெளியூர்ல ஒருத்தன் படிச்சு முடிச்சிட்டான்னா உடனே என்ன சொல்றான் நான் சென்னைக்கு வேலைக்கு போறேன் நான் சென்னைக்கு வேலைக்கு போறேன் நான்கு ஐந்து ஆண்டுகள் சென்னையில் வேலை பார்க்குறாங்க இங்கே கல்யாணம் பண்றாங்க ஒரு புது குடும்பம் உருவாகிறது ஆண்டுதோறும் சென்னையோட பாப்புலேஷன் நம்ம இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகிறோம் எவ்வளவுதான் தாங்க முடியும் சென்னையோட சாச்சு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அரசாங்கம் தேவை ஒன்று சொல்லுவாங்கல்ல உங்க வீட சுத்தமாக எங்க நாடு சுத்தமாக இருக்குன்னு அதே போல சென்னையோட ப்ராப்ளம்ஸ் சரி பண்ணாலே தமிழ்நாடு சரியாகிவிடும் சென்னைக்கு அவ்வளோ ப்ராப்ளம் இருக்கு இதை பற்றி யாரும் பேசுவது கிடையாது

ஐடி கம்பெனி இண்டஸ்ட்ரீஸ் இதெல்லாம் இருந்தாதான் ஒரு செல்ஃப் சஸ்டைனிங் சிட்டியை நம்ம பார்க்கிறோம் அப்படி செல்ஃப் சஸ்டைனிங் சிட்டி தமிழகத்தில் எத்தனை உருவாக்கி இருக்காங்க இந்த ஐம்பது ஆண்டு காலத்தில் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும் ஐம்பது ஆண்டு காலத்துக்கு முன்பாக பிரிட்டிஷ்கார ஆரம்பிச்ச மெட்ராஸ் தான் இன்னைக்கு பேரை மாற்றி சென்னையாக இருக்கிறதே தவிர இந்த ஆட்சியாளர்கள் வந்த பிறகு தமிழகத்தில் ஒரு செல்ஃப் சஸ்டைனிங் சிட்டி இருக்கா இல்லையா என்று கேட்டால் இல்லை என்பதுதான் அதுக்கு விடை அதை உருவாக்க தவறி விட்டார்கள் இப்படி ஒவ்வொரு இடத்துலையுமே கோட்டையை விட்டு கோட்டையை விட்டு அந்த கோட்டையை நாங்கள் தான் சரி செய்ய முடியும் தமிழகத்தை வந்து மீண்டும் தலைநிபுரம் செய்ய முடியும் என்றால் ஆட்சி நிச்சயமாக தேவைப்படுகிறது இன்னைக்கு இந்த கீழம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் பாருங்க தென் மாவட்டங்களில் வரக்கூடிய பஸ் எல்லாம் அங்க வந்து இறங்கணுமா அங்கிருந்து இன்னொரு பஸ்ல மாறி சிட்டிக்கு வந்த டிராபிக் குறைஞ்சிருமா வெளிமாநிலங்கள் பஸ்ல வராங்க அவங்க லகேஜ தூக்கிட்டு அடுத்த பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணி இன்னொரு பஸ்ல ஏறி அந்த பஸ் சிட்டிக்குள்ள வருது இதை செய்வதன் மூலமாக எப்படி சென்னையோ டிராபிக் மாற போகிறது இந்த மாதிரி அடிப்படை திங்கிங் இல்லாத ஒரு விஷன் இல்லாத ஒரு கவர்மெண்ட் நமக்கு தொடர்ச்சியாக இருப்பது நமக்கு கிடைத்த மிகப்பெரிய சாபக்கேடு தப்பி தவறி இந்த ஐநூறு ரூபாய் வாங்கி வாக்களிப்பவர்கள் தான் இங்க இருக்கக்கூடிய உங்கள் அனைவரின் தலையெழுத்தை நிர்ணயிக்க கூட நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சக்தியாக மாறிவிட்டது நம்ம கிட்ட இருக்க பெரிய பேசிக் ப்ராப்ளம் என்னன்னா இங்க இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் எலெக்ஷன் டேவா நம்ம ஹாலிடேவா பாக்குறோம் எலெக்ஷன் டேனா இட்ஸ் ஹாலிடே நினைக்கிறோம் இரண்டு மணி நம்ம ஏன் லைன்ல போய் நிக்க வேண்டும் என்று நினைக்கிறோம் இந்த நிலமையை மாற்றி இங்கு இருக்கக்கூடியவர்கள் இதே ஆர்வத்தோடு உங்களை சார்ந்தவர்களை வாக்களிக்க நீங்க கூட்டிட்டு போனால் மட்டும் போதும் உங்க விரல் தானாக தாமரைக்கு தான் போகும் ஆனா வாக்களிக்க நம்ம செல்ல வேண்டியது அது நம்ம கடமையாக எடுத்து ஆப்ஷனாக இல்லாம என்ன கேட்டா நான் எப்பயும் தலைவர் நாம கூட சொல்லுவேன் பஸ் நம்ம ஆட்சிக்கு வந்தா ஒரு சூழ்நிலை உருவாக்க வேண்டும்

அவர்கள்தான் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு உங்களோட தலையெழுத்தை முடிவு செய்து இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய இந்த கேவலமான நிலைக்கு காரணம் அந்த பணத்தை வாங்கி ஓட்டை விற்றவங்க அதற்கு ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஓட்டு போடாதவங்க நிச்சயமாக அந்த பேரையும் தேர்தல் செய்யக்கூடாது நீங்க அதை மட்டும் ராஜேவ் பேசும்போது சொன்னாங்க பத்து பேர் நீங்க கேன்வஸ் பண்ணுங்க நான் சொல்றேன் பத்து பேரை ஓட்டு போட மட்டும் சொல்லுங்க நிச்சயமாக தேர்தலில் பாஜக ஒரு மிகப்பெரிய வெற்றியை ஒரு மாற்றத்தை தமிழகத்தை ஏற்படுத்த முடியும் இன்றைக்கி பிஜேபியோட ஒர்க்கர்ஸ் இருக்காங்களே சோசெல்ப்லஸ் நாற்பது ஆண்டு காலம் மேல பார்க்குறாங்க யாருக்குமே எம்எல்ஏ ஓ எம்பியோ கவுசார் அந்த பணம் சம்பாதிச்சது கிடையாது எந்த சகோதரையும் அனுபவிக்கல ஆனா தேசத்துக்காக மக்களுக்காக மோனிக்காக போராடக்கூடிய குணம் கொண்டவர்கள் பாஜக கேஸ் சகோதர சகோதரிகள் இந்த முறை அவர்களுக்காக நம்ம ஒரு மிகப்பெரிய வெற்றியை தேடித் தர வேண்டும் இந்த நாட்டுக்காக ஒரு வெற்றியை தேடித்தர வேண்டும் இது நம்மளோட கடமை இன்னைக்கு பூத்துல பிஜேபி ஆள் இருக்கா இல்லையாங்கிற கேள்வியே வேணும் இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய எக்ஸசைஸ் பட்டி தொட்டி எல்லாம் கிராமம் தோறும் சென்னையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சம்மலியும் இன்னைக்கு பிஜேபிக்கு ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வந்துட்டாங்க இன்னைக்கு எல்லா இடத்தையும் பிஜேபிக்கு வந்து வாக்களிக்க மக்கள் தயாராக இருக்கிறார்கள் இன்னைக்கு மயான கோலம் நடக்குது மயான கோல் நடக்கூடிய ஒவ்வொரு கோயில் வாசல் அன்னதானம் போடக்கூடிய ஒரே இயக்கம் பாஜக மட்டும்தான் ஏழு நாட்களுக்கு முன்பு சிவராத்திரி சிவராத்திரிக்கு கோயில் தோறும் மனதானம் வழங்கிய ஒரே கட்சி பாஜக மட்டும்தான் ஜனவரி தைப்பூசம் தைப்பூசத்துக்கு முருகன் கோயில் எல்லாத்திலையும் மாதிரி மக்களிடம் நேரடி தொடர்ந்து உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் ஆனா பிஜேபி ல ஐநூறு ரூபாய் ஆயிரம் கொடுத்து ஓட்டு வாங்க முடியாது ஏன்னா யாரும் சம்பாதிக்கல இவன் ஐநூறு ரூபாய் கொடுத்து ஓட்டை வாங்கி அவயாயிரம் ரூபாய் சுரண்டிய வாழ்க்கையை நாசம் பண்றாங்க அதான் மக்களுக்கு புரிய மாட்டேங்குது இலவசம் இலவசம் என்ற பேர்ல இன்னைக்கு தமிழகத்தோட கடன் சுமை மட்டும் எட்டு லட்சம் கோடியாக மாறி இருக்கு நம்ம எல்லாருமே கடனாளிகள் என்று நம்ம எல்லாருமே இந்த அரசாங்கம் வாங்கி கொடுத்த பிரீபியின் காரணமாக நம்ம அனைவரும் கடனாளியாக இங்க அமர்ந்து கொண்டிருக்கிறோம் எட்டு லட்சம் கோடி இன்ஃபிராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணல இன்னைக்கு தமிழ்நாடோட யூத் எட்டு கோடி பேர் இருக்காங்க ஆனா அவங்க இன்ட்ரெஸ்ட் பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ்னு சொல்லியாச்சுன்னா பப்ஜி விளையாடுறது கேண்டி கஸ்ட் தான் இருக்கு நரேந்திர மோடி அவர்கள் ஸ்போர்ட்ஸ் இந்தியாவோட பவரை காட்டுவதற்காக பல பல கேம்ஸ் மூலமாக ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞரோட திறமையை கொண்டு வாய்ப்பு உருவாக்கிட்டு இருக்காங்க ஸ்கீம் ஸ்கீம் டார்கெட் ஒலிம்பிக் ஆயிரம் கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு பலாயிரம் கோடி இளைஞர்களை ஊக்குவித்து அவர்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து வந்து சாம்பியன்ஸ் இன்னைக்கு படிப்பை விட ஸ்போர்ட்ஸ் மூலமாக வேலைவாய்ப்புகள் அதிகப்படியான வேலை வாய்ப்புகள் மக்களுக்கு கிடைப்பதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி நரேந்திர மோடி உருவாக்கிட்டு இருக்காங்க இதெல்லாம் பயன்படுத்த வேண்டும் நீங்க தமிழகத்தோட இன்னொரு மிகப்பெரிய சாபக்கேடு இந்த எல்லாம் பார்த்தீங்கன்னா கேரளா கர்நாடகாவில் எலெக்ஷன் நடத்துவாங்க அந்த எலெக்ஷன் நடத்தும் போது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்க மைண்ட் அலைன் ஆகிடும் லெஃப்ட் மைண்டட் ஆர் ரைட் மைண்டட் ஆர் சென்டர் ஆனால் தமிழ்நாட்டில் வந்து இந்த திராவிட கட்சிகள் இந்த எலெக்ஷன் கான்செப்ட் ரத்து செய்வதன் மூலமாக இன்னைக்கு மாணவரிடம் போய் கேட்டீங்கன்னா ரஜினியா அஜித்தா விஜயா தான் பேசுவாங்களே தவிர அவர்களுக்கு வந்து பிஜேபியாக காங்கிரஸாக கம்யூனிஸ்டா என்று பிரித்து பார்க்கக்கூடிய அந்த குணம் இல்லாமல் போயிருச்சு இந்த ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லி பிரச்சனை கிடையாது அவங்க மேலே தவறு இல்லை அவர்களுக்கு அந்த எக்ஸ்போஷரே கொடுக்காம இங்கே வச்சுட்டாங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அந்த எக்ஸ்போஷர் டே பாலிடிக்ஸ் இல்லாமல் போயிருச்சு

பொய் மூலமாக சோசியல் மீடியாவை பிளே பண்ணி த்ரூ ஆர்ட் அண்ட் கல்ச்சர் சினிமாவை பயன்படுத்தி மக்கள் மனசை கெடுத்து பொய்கள் மூலமாக ஆட்சிக்கு வந்த ஒரு இயக்கம் இருக்கும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் தான் தேர்தல் வாக்களிக்க வேண்டும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க வேண்டும் நீ பாருங்க அந்த சாதிக் பாட்ஷா என்கின்ற நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொறுப்பு இருந்திருக்காரு ஜாஃபர் சாதிக் ஜாஃபர் சாதிக் சாரி

அந்த இரண்டாயிரம் ரூபாயை கொடுப்பதற்கு கூட ஐயாயிரம் ரூபாய்க்கு கட்அவுட் அடித்து திமுகவோட மாவட்டத்தை ஸ்டேஜ் ஏறி பகுதி சேவை வச்சுக்கிட்டு ஒரு அமௌண்ட் தூக்கி பாக்கெட்டில் போட்டுக்கிட்டு மிச்ச மீடியை மட்டும்தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு அவலநிலை தமிழகத்தில் இருந்து கொண்டு இருக்கிறது இதுக்கு ஒரே சொல்யூஷன் தான் இருக்கு தமிழ்நாடு நீட்ஸர் டபுள் இன்ஜின் சர்க்கார் மத்தியிலும் மோடி மாநிலத்திலும் மோடி இந்த டபுள் இன்ஜின் சர்க்கார் வந்ததன் மூலமாக மட்டும்தான் தமிழகத்தின் வளர்ச்சி என்பது உறுதி செய்யப்படும் தமிழகத்துல கடல் இருந்தாலும் சரி மலை இருந்தாலும் சரி அதோட வளத்தை கூடிய நோக்கம் கொண்ட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியாவோட தமிழ்நாட்டோட நேச்சுரல் ரிசோர்சஸ் அனைத்தையும் திருக்கிட்டு இருக்காங்க கட்டுப்படுத்த வேண்டும் சில குடும்பங்கள் மட்டும்தான் தமிழகத்தை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் இந்த நிலைமையை மாற்ற வேண்டும் தமிழகத்தில் வந்து அவ்வளவு அழகு இருக்கு இன்னைக்கு ஒரு படம் வந்திருக்க மலையாளம் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க மஞ்சுமோல் பாய்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த படம் வந்ததுலேருந்து இந்த குணா கேவ்ஸ்க்கு ஆயிரக்கணக்கான மக்கள் போறாங்க எவ்வளோ நேச்சுரல் பியூட்டி இருக்கு யூஸ் பண்ணிக்கிறது கிடையாது குற்றாலம் மாதிரி ஒரு பால்சர் எங்கேயுமே பார்க்க முடியாது நம்ம டூரிசத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டும் அதை மாநில அரசாங்கம் தவற விட்டு விட்டாங்க இந்த மாதிரி எந்த ஃபீல்டிலுமே தமிழ்நாட்டோட தேவைகளை பூர்த்தி செய்யாமல் மக்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்காம செய்ததற்கு காரணம் <laughs> we have a government with no vision இன்னைக்கு தேவை தமிழகத்துக்கு நரேந்திர மோடி மாதிரி இந்தியா டூ தௌசண்ட் பார்ட்டி செவன் என்று சொல்லக்கூடிய ஒரு திறமையான ஒரு தலைவர் ஒரு மனிதர் தமிழகத்துக்கு தேவை நரேந்திர மோடி உருவாக இன்று தமிழகத்துக்கு திரு அண்ணாமலை அவர்கள் கேட்டிருக்கிறார்கள் ஆகவே வரப்போகின்ற தேர்தலில் யார் எந்த தொகுதியில போட்டிடுறாங்கன்னு முக்கியம் இல்லை எங்களை பொறுத்தவரை உங்களை பொறுத்தவரை தமிழகத்தின் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளின் வேட்பாளர் யார் என்று கேட்டால் நரேந்திர மோடி நரேந்திர மோடி நரேந்திர மோடி தான் ஆகவே உங்கள் வாக்கு என்பது நரேந்திர தான் இருக்க போகிறது இதே மணல் வைத்து தமிழ்நாடு இந்தியாவின் தலையை சேர்ந்த மாநிலமாக நம் தமிழ்நாடை மாற்ற போகிறோம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இது நபரால் முடியாது ஒரு இயக்கத்தினால முடியாது அழகம் செய்ய வேண்டும் அதற்கு உங்கள் அனைவரின் ஒத்துழைப்பும் தேவை என்று கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என் பாதம் தொட்டு நன்றிகளை மனக்கடை விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா கிஜி